பீச் மசாலா சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு ஊற வச்சுருக்கேன். அரை கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். நைட்டு பூரா ஊறணும். எட்டு மணிக்கு ஒரு நேரம் ஊறி இருக்குது. குக்கரில் சேர்க்க போகிறோம். தேவையான உப்பு போடுவோம். மூணு டு நாலு விசில் வரட்டு. மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு இஞ்சி ஒரு டீஸ்பூனு, வெள் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நை கொஞ்சம் மல்லி இலை வச்சுட்டு வரணும். திறந்து பார்க்குவோம். ப்ரெஷரெல்லாம் போயாச்சு, நல்லா வெந்தாச்சு. சைடில் இருக்கட்டு. பாத்திரம் வச்சிருவோம். தாளிக்குவோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய். அரைச்ச மசாலாவை போடுவோம். ஒரு டீஸ்பூன் கொரியண்டர், நிறைய காரம் வரக்கூடாது. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக டர்மரிக். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், நல்லா கொஞ்சமாக உப்பு. பச்சை வாசனை எல்லாம் போட்டு ரா ஸ்மெல் போட்டு எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் வெளியில் வரட்டு. எண்ணெய் வந்த உடனே கூட ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுவோம். கொதிக்கட்டு. லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டு. பிள்ளைகளெல்லாம் வெக்கேஷன் டைமில் இருக்காங்க. மழை வேறு பெய்யுது ஊரில். அதுக்கு நல்ல பக்காவான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். டின்னருக்கும் இதை சாப்பிடலாம். உப்பு செக் பண்ணிக்கிடுங்க. பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீ போதும், டைம் ஆச்சு. அடுப்புலேருந்து இறக்கிடுவோம். இன்றைக்கி இந்த மாதிரி ரெடிமேட் பானிபூரி வாங்கி வச்சுருக்கேன். அதை எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் சுட வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் ரெண்டு இடம் பொரித்து எடுக்க போகிறேன். இதோட சேர்த்து தான் சர்வ் பண்ண போகிறேன்.
இப்போ கொஞ்சமாக கேரட் போடலாம். உங்கள் விருப்பமான அளவு போட்டுக்கிடுங்க. கொஞ்சமாக நறுக்கின உள்ளி போட்டுங்க. கொஞ்சம் வச்சு கொடுக்கலாம். கொஞ்சமாக நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம், அது மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். காரபூந்தி, காரம் இல்லாத காரபூந்தி, அவ்வளோதான். இப்படி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.